இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறலை எதிர்த்து யாழில் ஆர்ப்பாட்ட பேரணி. இலங்கையின் மீட்புச் செயற்பாடுகளுக்கு முப்பத்தஞ்சு மில்லியன் டொலரை திரட்ட ஐநா முடிவு. நாட்டில் மண்சரிவு அபாயமுள்ள இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு இடங்கள் ஆய்வு ஆரம்பம். யாழ் மாவட்ட செயலரை சந்தித்தார் ரவிகரன் எம்பி. திருகோணமலை சலப்பையாறு வீதியோரத்தில் பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. வடபகுதி கடற்பரப்பில் இடம்பெறும் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் செயற்பாடுகளை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இவ்வார்ப்பாட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பங்கேற்றிருந்தார். இந்த வகையில் பண்ணை பகுதியில் அமைந்துள்ள யாழ் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அலுவலக வளாகத்தில் இருந்து ஆரம்பித்த இவ்வார்ப்பாட்ட பேரணியானது யாழ் செயலக வரை இடம்பெற்றது. தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலக நுழைவாயிலில் முற்றுகையிட்ட மீனவர்கள் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறலை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அதனை அடுத்து யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் குறித்த இடத்துக்கு வருகை தந்ததுடன் மாவட்ட செயலாளரிடம் இதன்போது மீனவர்களால் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருந்தது. இவ்வார்ப்பாட்டத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீனவர்கள் என பலரும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறீர்கள், ஏறி மிதித்து காலுக்கே வைக்கத்தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். இதை உடனடியாக செய்ய சரியான முறைக்கு செய்யுங்கள். அடுத்த ஆர்ப்பாட்டம் என்றால் இதை இது மட்டுமல்ல, இதில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சனத்துக்கு மேல வந்திருக்குது. ஆனா இது மட்டுமில்ல, இனிமேல் ஐயாயிரம் பத்தாயிரம் ஆட்களை திரட்டி உடனடியாக நாங்கள் இந்திய தூதரகத்தை இல்லாமல் தான் செய்வோம். நாங்கள் அரசாங்கம் மத்தியிலே வேலை செய்கிறோம் தான், ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில நிற்போம். நாங்கள் இன்று மக்களோடு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்றபடியால் மக்கள் மத்தியில நின்று கதைக்கிறோம்.
சரிவு ஏற்படக்கூடிய நிலையில் அடையாளம் காணப்பட்ட இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு இடங்களில் ஆய்வு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த இடங்கள் தொடர்பாக அஞ்சூற்றி இருபத்தி ஒன்பது இறுதி அறிக்கைகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனதீரா தெரிவித்துள்ளார். மண் சரிவு ஏற்படக்கூடிய நிலையில் அடையாளம் காணப்பட்ட இடங்களை ஆய்வு செய்ய ஏழு மாவட்டங்களில் மொத்தமாக ஐம்பத்தாறு ஆராய்ச்சி குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளம் ஆகியவற்றால் நாடு முழுவதுமாக ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ரெண்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனதீரா தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை சலப்பையாறு வீதியோரத்தில் வயோதிப பெண்ணொருவரின் சடலம் ஒன்று இன்று பன்னெண்டாம் தேதி மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் குச்சவெளி சலப்பையாறு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதான விஜயகுமாரி செல்வராஜா என்பவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் பக்கத்து வீட்டிற்கு சென்று வருவதாக கூறி சென்ற நிலையில் வெகு நேரமாகியும் அவர் வீடு திரும்பாத காரணத்தினால் அவரது கணவர் தேடிச் சென்றுள்ளார். குறித்த பெண் வீதியிலிருந்து சற்று தூரத்தில் சடலமாக மீட்கப்பட்டதாகவும் குளிர் காரணமாக அவர் போர்த்திச் சென்ற பெட்ஷீட் வீதியோரத்தில் கிடந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அவ்விடத்தில் தடய பொருட்களாக கண்ணாடி துண்டுகள் காணப்பட்டதாகவும் அதனூடாக அப்பெண் விபத்துக்குள்ளாகி வீதியிலிருந்து வீசி எறியப்பட்டதாகவும் விபத்தில் சிக்குண்டவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் விபத்து தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் மற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோருக்கிடையே பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறலுக்கு எதிராக மீனவர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்ட பேரணியை அடுத்து இடம்பெற்ற சந்திப்பில் இந்திய இழுவை படகுகளின் அடாவடி செயற்பாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்களின் அத்துமீறல்கள் யாழ்ப்பாணம் உட்பட வடபகுதி மீனவர்கள் எதிர்கொள்ளும் பாதிப்பு நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த பிரச்சினையை தொடர்பில் உரிய கவனம் செலுத்துமாறும் உரிய தரப்பினரின் கவனத்துக்கு கொண்டு செல்லுமாறும் மாவட்ட செயலாளர் மானா பிரதீபனிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் பள்ளிமுனை பகுதியில் இலங்கை கடற்படையினர் மற்றும் காவல்துறையினர் புதன்கிழமை பத்தாம் தேதி நடத்திய விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சுமார் ஆறு கிலோகிராம் வெளிநாட்டு கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமத்திய கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல் கஜபா மன்னார் பிரிவு, காவல்துறை குற்ற புலனாய்வு பிரிவு இணைந்து பள்ளிமுனை பகுதியில் நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போதே விற்பனைக்கு தயார் நிலையில் இருந்த சுமார் ஆறு கிலோகிராம் வெளிநாட்டு கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நடவடிக்கையின் மூலம் கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு கஞ்சா இருப்பின் மொத்த மதிப்பு பத்து லட்சம் ரூபாவுக்கு மேல் இருக்கும் என நம்பப்படுகிறது. இலங்கையின் மீட்பு செயற்பாடுகளுக்கு ஆதரவளிப்பதற்காக அடுத்த நான்கு மாதங்களில் முப்பத்தஞ்சு மில்லியன் அமெரிக்க டொலர்களை திரட்ட ஐக்கிய நாடுகள் சபை நடவடிக்கை எடுத்து வருவதாக இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி தெரிவித்துள்ளார். உள்ளூர் மற்றும் சர்வதேச பங்காளர்களுடன் இணைந்து இப்பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் கொழும்பில் நேற்றைய தினம் பதினோராம் தேதி இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார்.
தித்வா சூறாவளியால் நாடு முழுவதும் பெரும் அழிவு ஏற்பட்டுள்ளதைத் தொடர்ந்து ஐநா பேரிடர் முகாமைத்துவ நிலையத்துடன் இணைந்து ஏழு துறைகளை உள்ளடக்கிய ஒரு முன்னுரிமை பட்டியலை தயாரித்துள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கி இலங்கை செயற்பாடுகளை முன்னெடுக்கும் நிலையில் ஐநா மற்றும் பிற உள்ளூர் சர்வதேச பங்காளிகள் பல துறைகளிலும் தமது ஆதரவை வழங்குவார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். இந்த செயற்பாடுகளுக்கு அவுஸ்திரேலியா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், சுவிட்சர்லாந்து, ஐக்கிய இராச்சியம் மற்றும் அமெரிக்கா ஆகியவற்றின் ஆதரவுடன் ஐநா ஏற்கனவே ஒன்பது தசம் அஞ்சு மில்லியன் அமெரிக்க டொலர்களை பெற்றுள்ளதாகவும் இலங்கைக்கான ஐநா வதிவிட பிரதிநிதி தெரிவித்திருந்தார்.